தற்போது கிடைத்த முக்கிய செய்தி, கரூரில் பெய்த கனமழை காரணமாக சர்க்கஸ் கூடாரம் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. சர்க்கஸ் கூடாரம் மழைநீரில் சேதமடைந்ததால் சர்க்கஸ் தொழிலாளி குழந்தைகளுடன் சிக்கி தவித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து உதவிக்கரம் நீட்டி பொதுமக்கள் அவர்களுக்கு உதவி அளித்து வருகின்றனர். வெங்கமேடு பகுதியில் சாலையில் வைக்கப்பட்டிருந்த காலி சிலிண்டர்கள் மழையின் காரணமாக அடித்து செல்லப்பட்டது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி, கரூரில் பெய்த கனமழை காரணமாக சர்க்கஸ் கூடாரம் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. கரூரில் பெய்த கனமழை காரணமாக சர்க்கஸ் கூடாரம் நீரில் மூழ்கி சேதமடைந்தது. அதனால் சர்க்கஸ் தொழிலாளி குழந்தைகளுடன் சிக்கி தவித்து வருகின்றனர். அவர்களுக்கு பொதுமக்கள் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர். இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெங்கமேடு பகுதியில் சாலையில் வைக்கப்பட்டிருந்த காலி சிலிண்டர்கள் மழையின் காரணமாக அடித்து செல்லும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல் அளிப்பதற்காக செய்தியாளர் பாக்கியராஜ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் பாக்கியராஜ், இது குறித்த கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் அபி மேடம். வணக்கம். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் கரூர் மாவட்டம் நொய்யல் பகுதியைச் சார்ந்த சர்க்கஸ் தொழில் செய்யும் 4 குடும்பத்தினர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சிறிய அளவில் சர்க்கஸ் நிகழ்ச்சி நடத்துவதற்காக கூடாரம் அமைத்துள்ளனர். நேற்று மாலை முதல் நிகழ்ச்சிகள் துவங்குவதாக இருந்த நிலையில் கனமழை பெய்து அந்த பகுதி முழுவதும் மார்பளவு தண்ணீரில் மூழ்கியது. பள்ளமான பகுதி என்பதால் அந்த பகுதியில் இருந்த தண்ணீர் வெளியேறாத சூழ்நிலை ஏற்பட்டதாலும் 4 குழந்தைகள் உள்பட ஆண்கள் பெண்கள் என 12 பேர் வெள்ள நீரில் சிக்கினர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மழை நீரில் சிக்கி தவித்த சர்க்கஸ் தொழிலாளர்கள் அப்பகுதி பொதுமக்கள் பத்திரமாக மீட்டு அருகில் உள்ள கட்டிடத்தில் தங்க வைத்து இரவு உணவு வழங்கி அவர்களை மீட்டனர். கனமழை பெய்ததால் பொருட்கள் சேதமடைந்து குழந்தைகள் தவித்து வந்த நிலையில் சர்க்கஸ் தொழில் முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பாக்கியராஜ்.